Bavi's Kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் சிறுகீரையை வச்சு ஒரு தொக்கு செய்யலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் எண்ணெயை ஊற்றிருக்கேன். அதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு சைஸ் பெரிய வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நல்ல வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கு கால் ஸ்பூனுக்கு அதிகமாக கம்மியாக வந்து உப்பு எடுத்திருக்கேன். ஏன்னா கீரை எவ்வளோ இருந்தாலும் நம்ம வதக்கிட்டோன்னா கொஞ்சோண்டாயிரும். அதனால் உப்பு ஜாஸ்தியாக போட்டோன்னா டேஸ்டே கெட்டு போயிடும். பார்த்து போடுங்க. இப்போ கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி நல்லா மசிய வதங்கணும். இப்போ நான் ஒரு காரத்துக்கு வந்து ஒரு 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தக்கபடி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிறுகீரையை கழுவி வச்சுருக்கேன். எந்த கீரைனாலும் செய்யலாம். அரைக்கீரை, தண்டு கீரை எதுலனாலும் செய்யலாம். நான் சிறுகீரையை எடுத்திருக்கேன். இப்போ சிம்மில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும் சீக்கிரம். வதங்கட்டும். மேற்கொண்டு செய்ய வேண்டியதை பார்க்கலாம். கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற விட்டுருவோம். அரைச்சி எடுத்துருவோம். ஆறிட்டு மிச்ச தண்ணி இருந்தால் கொஞ்சம் விட்டு குடிச்சிருங்க. இல்லைன்னா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிருங்க. அது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. Rich in iron. நான் பேன் எடுத்தாச்சு. இப்போ சூடு பண்ணிக்கலாம்.
இப்போ கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெயில். கடுகு உளுந்து பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. எப்பயும் தாளிக்கும் போது கடுகை காட்டிலும் உளுந்து வந்து கொஞ்சம் கூட இருந்தது அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச விழுதை சேர்த்தணும். ரொம்ப மையாக அரைக்காதீங்க. சில கீரை வந்து டேஸ்ட் வந்து வேறு மாதிரி ஆயிரும். அதனால் நான் வந்து நல்ல மையாக அரைக்கலை. இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கட்டும். ஏற்கனவே வதக்கி இருக்கிறதுனால ரொம்ப நேரம் ஆகாது. இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா நல்ல பச்சை வாசனை போகும். இப்போ நல்ல பச்சை வாசனை போக கீரை நல்லா வதங்கிடுச்சு. பார்த்தாவே தெரியுது, நல்ல வாசனையாகவும் இருக்குது. இதை அரைக்கீரை எந்த கீரைனாலும் செய்யலாம். அரைக்கீரை மாதிரி தண்டுக்கீரையில் வெந்தயக்கீரையில் கூட செய்யலாம். இது ஆஃப் பண்ணிடலாம். பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சிறுகீரை தொக்கு ரெடி.